கிருஷ்ண தேவராயரை படைகொழில் குதிரைப்படையும் ஒன்று குதிரைப்படையும் வலிமை உள்ளதாக இருந்தது சண்டை இல்லாத காலங்களில் குதிரைகளை பராமரிக்க மந்திரிகளில் ஒருவர் ஒரு யோசனை சொன்னார் அதாவது ஒரு வீட்டிற்கு ஒரு குதிரையும் அதற்கு தீனி போடுவதற்கு ஒரு குறிப்பிட்ட தொகையும் கொடுக்கப்பட்டு வந்தது அத்தொகையை பெற்றுக்கொண்டு குதிரையை நன்கு ஊட்டணித்து வளர்த்தனர் அதேபோல் தெனாலிராமனுக்கும் ஒரு குதிரை கொடுக்கப்பட்டது இது ஆனால் தெனாலிராமனோ ஒரு சிறிய கொட்டகையில் குதிரையை அடைத்து வைத்து புல் போடுவதற்கு மட்டுமே ஒரு சிறிய துவாரம் வைத்திருந்தான் அந்த துவாரத்தின் வழியாக புல்லை நீட்டியவுடன் குதிரை நெடுக்கென மாயால் கவி கொள்ளும் மிகவும் சிறிதளவு புல் மட்டுமே தினமும் போட்டு வந்தான் அதனால் குதிரை எலும்பும் தோலுமாக நோஞ்சானாக இருந்தது குதிரைக்கு தீனி வாங்கி போடும் பணத்தில் இராமல் நன்கு உண்டு கொடுத்தான் ஒரு நாள் குதிரைகள் எப்படி இருக்கின்றன என்று காண அனைவருக்கும் செய்தி அனுப்பி குதிரைகளை அரண்மனைக்கு வரவழைத்தார் அதன்படி குதிரைகள் அனைத்தும் அரண்மனைக்கு கொண்டுவரப்பட்டன மன்னர் குதிரைகளை பார்வையிட்டார் குதிரைகள் அனைத்தும் மிக திருப்திகரமாக இருந்ததால் மன்னர் மகிழ்ச்சி அடைந்தார் அங்கிருந்த தெனாலிராமனை அழைத்து உன் குதிரையை ஏன் கொண்டு வரவில்லை என மன்னர் கேட்டார் அதற்கு தெனாலிராமனோ என் குதிரை மிகவும் முரட்டுத்தனமாக இருக்கிறது அதை என்னால் அடக்க முடியவில்லை அதனால் தான் அங்கே கொண்டு வரவில்லை என்றான் குதிரைப்படை தலைவரை என்னுடன் அனுப்புங்கள் அவரிடம் கொடுத்து அனுப்புகிறேன் என்றான் இதை உண்மையின்றி நம்பிய மன்னர் குதிரைப்படை தலைவனை தென்னாலிராமனுடன் அனுப்பி வைத்தார் குதிரைப்படை தலைவருக்கு நீண்ட தாடி உண்டு குதிரைப்படை தலைவரும் அந்த துவாரத்தின் வழியாக குதிரையை எட்டி பார்த்தார் உடனே குதிரை அது புல்தான் என்று நினைத்து அவரது தாடியை கவித்துக் கொண்டது வலி பொறுக்க மாட்டாத தலைவர் எவ்வளவோ மீண்டும் தாடியை குதிரையிடமிருந்து விடுவிக்க முடியவில்லை இச்செய்தி மன்னருக்கு இயற்றியது மன்னரும் உண்மையிலேயே இது முரட்டு குதிரையாகத்தான் இருக்கும் என்று எண்ணி தென்னல தென்னாலிராமன் வீட்டுக்கு விரைந்தார் அங்கு குதிரையின் வாயில் குதிரைப்படை தலைவரின் தாடி சிக்கி இருப்பதை அறிந்து அந்த கொட்டகையை பிரிக்க செய்தார் பின் குதிரையை பார்த்தால் குதிரை எலும்பு தோலுமாக நிற்பதற்கு கூட சக்தியற்றி இருந்ததைக் கண்டு மன்னர் கோபம் கொண்டு அதன் காரணத்தை தென்னாலிராமனிடம் கேட்டார் அதற்கு தென்னாலிராமன் இவ்வாறு சக்தியற்றி இருக்கும் போதே குதிரைப்படை தலைவரின் தாடியை கவி கொண்டு விட மாட்டேங்க நன்கு உணவு ஊட்டி வளர்த்திருந்தால் குதிரைப்படை தலைவரின் கதி அதோ கதிதான் ஆகியிருக்கும் என்றான் இதை கேட்ட மன்னன் கோபத்திலும் சிரித்து விட்டார பின்னர் தென்னாலாம் தென்னாலிராமனை மன்னித்து விட்டார